PUDUVAI KURAL செய்திகள். புதுச்சேரி காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் செயல்வீரர்கள் கூட்டம் தொகுதியின் பொறுப்பாளரும் முன்னாள் அமைச்சருமான M O H F Shahjahan தலைமையில் ஈசிஆர் சாலை, சின்ன காலாப்பட்டு ஹோட்டல் ஜேம்ஸ் கோர்ட்டில் நடைபெற்றது. புதுச்சேரி காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் செயல்வீரர்கள் கூட்டம் தொகுதியின் பொறுப்பாளரும் முன்னாள் அமைச்சருமான M O H F Shahjahan தலைமையில் ஈசிஆர் சாலை, சின்ன காலாப்பட்டு ஹோட்டல் ஜேம்ஸ் கோர்ட்டில் நடைபெற்ற செயல் வீரர்கள் கூட்டத்திற்கு சிறப்பு விருந்தினராக பாராளுமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டி தலைவருமான வைத்திலிங்கம், தமிழ்நாடு திருவள்ளுவர் தொகுதி எம்பி சசிகாந்த் செந்தில், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள் சுப்பிரமணியன், கந்தசாமி, சட்டப்பேரவை காங்கிரஸ் தலைவர் வைத்தியநாதன், முன்னாள் துணை சபாநாயகர் பாலன், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், முன்னாள் வாரிய தலைவர் கார்த்திகேயன், புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டியின் துணைத் தலைவர் தேவதாஸ், துணைத் தலைவி தமிழரசி, பொதுச் செயலாளர்கள் கருணாநிதி, தனுசு, இளையராஜா, ராஜேந்திரன், சங்கர் மற்றும் அனைத்து பிரிவு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர்களும் நிர்வாகிகளும் தொண்டர்களும் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
கொண்டிருக்கின்றோம். அது செய்யல, இது செய்யல, இந்த குறை அந்த குறை என்று. இதை தயவு செய்து நான் உங்களுக்கு ஒரு கோரிக்கையாக வைக்கின்றேன். இந்த ரூம்லயே நம்ம குறை முடிஞ்சிட்டு போட்டோம். தயவு செய்து இந்த ரூமை விட்டு வெளியே போனோம்னா என்ன நீங்க குறை சொன்னீங்கன்னா காங்கிரஸை குறை சொல்ற மாதிரி, சென்ற அரசாங்கத்தை குறை சொன்னீர்கள் என்றால், நாராயணசாமி அவர்களை குறை சொன்னீர்கள் என்றால் ராகுல் காந்தியை குறை சொன்ன மாதிரி. எவ்வளவு கஷ்டப்பட்டோங்கிறது எங்களுக்கு தான் தெரியும். கிரண்பேடியை வைத்துக் கொண்டு எந்த அளவிற்கு நாங்கள் கஷ்டப்பட்டோம் என்பது எங்களுக்கும் அண்ணன் நாராயணசாமி அவர்களுக்கும் தெரியும். எந்த ஒரு ஸ்கீமும் நடக்கல. மத்திய அரசிலிருந்து புதுவை மாநிலத்திற்கு, நம்முடைய மாநிலத்திற்கு லிமிட்டெட் பவர், குறைந்த பவர் தான் நமக்கு. அதை வைத்துக் கொண்டு இந்த அம்மா வந்து ஆடின ஆட்டம் கொஞ்சம் நஞ்சம் ஆட்டம் கிடையாது. இதெல்லாம் என்ன நடந்துச்சு? நாராயணசாமி கெடுத்துறாரு, நாராயணசாமி கெடுத்துறாரு, நாராயணசாமி கெடுத்தாரு, நாராயணசாமி ஒரு ஆள் தான் கெடுத்தாரு. இதுல எப்படி இருக்குன்னாக்கா, எப்போதுமே நீங்க பாருங்க, ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி உண்டு, விக்டரி.
ஆனா ஓட்டு போட வரும்போது ஐடி கார்டு எடுத்துட்டு வருவாங்க. நம்ம ஆளுக்கு அவங்க இது நம்ம தொகுதியா இல்லையான்னே தெரியாது, நம்ம பூத்தானே தெரியாது. அவர் ஆட்சேபனை பண்ணாலும் அது எடுபடாது. என்ன காரணம்? ஓட்டர் லிஸ்ட் அவன் பேர் இருக்குது, ஐடி கார்டு. கேட்டீங்கன்னா ரங்கசாமி தொகுதியில ரங்கசாமியை கூட தோற்கடிப்பாங்க, அவங்களே சீட்டு கொடுப்பாங்க. ஏன்னா அடுத்த ஆட்சி ரங்கசாமி ஆட்சி இருக்கக்கூடாது. நம்மளுடைய உழைப்பு, இந்த நானூறு பேருடைய உழைப்பு எப்படி இருக்கணும்னு சொன்னா, ஒரு ஆளுக்கு நூறு ஓட்டு.
நானூறு பேர் வந்திருக்கோம் இன்னைக்கு. நானூறு எட்டு நூறுன்னு போடுங்க. போட்டிருப்பாங்க. ரேஷன் கார்டு வச்சு அவங்க அட்டை போடுவாங்க. அட்டை போட்டு அந்த கரெக்டா நம்ம அங்க.